Loan option எதிர்பார்ப்பாங்க, பண்ணி தந்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம் சார், லோன் பண்ணி கொடுக்குறோம் சார். லோன் பேமெண்ட், டவுன் பேமெண்ட் இருந்தாலே லோன் பண்ணி கொடுப்போம் சார்.
அதாவது 5 to 7 lakh கொடுத்துட்டாலே நீங்கள் லோன் பண்ணி கொடுத்துருவீங்க.
நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ நிகிதன் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஒரு 300 மீட்டர் நம்ம வந்துடும், ஸ்கூல் வந்துடும்.
ம் ஓகே.
அது மட்டும் இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் டாப் ரோடு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சோலார் லைட்டு உங்களுக்கு நம்ம சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் காம்பவுண்ட் வாலோட சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும் சார் நம்ம site.
ஆ ஓகே okay sir. Ground water level பற்றி சொல்லுங்கள்.
சார் கிரவுண்ட் வாட்டர் பார்த்தீங்கன்னா 30 ஃபீட்லேயே உங்களுக்கு வாட்டர் லெவல் வந்துடும்.
30 ஃபீட்லேயே வாட்டர் லெவல் இருக்கா?
ஆமாம், 30 ஃபீட்லேயே வரும். அதுவும் டைரக்ட் ட்ரிங்கிங் வாட்டர் தான்.
வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to RAHEEM TV. நான் உங்க ரஹீம் பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம எங்கே இருந்துகிட்டு இருக்கோம்னா, கரெக்டாக இப்போ ரீசெண்டாக டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கிற கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்துட்டு ஜஸ்ட் ஒரு 10 மினிட் ட்ராவல் பண்ணுற டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ப்ராஜெக்ட்ல தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட்ல என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் இருக்குது, இதை சுற்றி என்னென்ன டெவலப்மெண்ட்லாம் இருக்குது, அண்ட் இங்கே ஸ்கொயர் ஃபீட் வந்துட்டு என்ன ரேட் போய்கிட்டு இருக்கு, இந்த மாதிரியான A to Z details வந்து இந்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக சொல்லியிருக்கோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரியான பல பயனுள்ள வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் வந்துட்டாங்க. சார் கிட்ட தான் இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட்டை பற்றின முழுமையான விவரங்கள் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். Hi sir.
Hi sir.
Sir சொல்லுங்கள், ஃபர்ஸ்ட்டு நீங்கள் யார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை ஷேர் பண்ணுங்கள்.
சார் என்னோட நேம் வந்து வெங்கடேசன், வேல்யூ ரியாலிட்டியில் நான் ஒர்க் பண்ணுறேன் சார்.
ஓகே சார், இப்போ இந்த சைட் நேம் சொல்லுங்கள்.
இந்த சைட் நேம் பார்த்தீங்கன்னா சரசா டெஸ்னி சார், மண்ணிவாக்கத்தில் இருக்குது சார்.
ஓகே, மண்ணிவாக்கத்தில் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள்.
சார் இந்த சைட் பார்த்தீங்கன்னா மண்ணிவாக்கத்தில் மண்ணிவாக்கம் ரூபி பில்டிங்க்கு அப்படியே பேக் சைடில் இருக்குது சார்.
இந்த ப்ராஜெக்ட் வரணும்னா ரோடு அக்சஸை பற்றி சொல்லுங்கள், எந்தெந்த வழியில இருந்தெல்லாம் அங்கே வர முடியும்?
இப்போ எப்படின்னா சார், இப்போ நம்ம தாம்பரம் கனெக்டிவிட்டி இருக்குது, அவுட்டர் ரிங் ரோடு வழியாகவும் கனெக்டிவிட்டி இருக்குது உங்களுக்கு.
சரி,
அப்புறம் ஊரப்பாக்கம் டு ஆதனூர் வழியாகவும் ஆக்சஸ் இருக்குது சார்.
ஓகே சார். இப்போ இந்த ப்ராஜெக்டில் மொத்தம் எத்தனை பிளாட் வந்து போட்டிருக்காங்க?
சார் இது மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 118 ஃப்ளாட் வரும் சார்.
ஓகே
உங்களுக்கு 4.2 ஏக்கர் மொத்தம் அது.
ஓகே.
இப்போ மினிமம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் 800 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம்.
ம் ம்
ஏன்னா பக்கத்து பக்கத்தில் உங்களுக்கு ஃப்ளாட் இருக்கனால டைஅப் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம்.
அப்படியே. Okay okay okay.
ஆமாம்
Water level அதை பற்றி சொல்லுங்கள்.
சார். வாட்டர் லெவலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 30 ஃபீட்லேயே உங்களுக்கு வந்து வாட்டர் லெவல்.
கிரவுண்ட் வாட்டர் வந்துட்டு 30 ஃபீட்லேயே இருக்குது.
ஆமாம், 30 ஃபீட்லேயே இருக்குது உங்களுக்கு water கூட
Okay okay sir. Okay sir. Okay sir, இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே என்னென்ன வசதிகள்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க?
சார். இப்போ இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் டாப் ரோடு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சோலார் லைட்டு உங்களுக்கு நம்ம சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் காம்பவுண்ட் வாலோட சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும் சார் நம்ம site.
ஆ ஓகே okay sir. Ground water level பற்றி சொல்லுங்கள்.
சார் கிரவுண்ட் வாட்டர் பார்த்தீங்கன்னா 30 ஃபீட்லேயே உங்களுக்கு வாட்டர் லெவல் வந்துடும்.
30 ஃபீட்லேயே வாட்டர் லெவல் இருக்கா?
ஆமாம், 30 ஃபீட்லேயே வரும். அதுவும் டைரக்ட் ட்ரிங்கிங் வாட்டர் தான்.
குடி தண்ணி தான் முக்கியமான ஒன்று.
குடி தண்ணி தான்
தண்ணி வசதி வந்துட்டு அது போர் போட்டோம்னா குடிநீரே கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்குது. ஓகே சார், இப்போ இந்த ப்ராஜெக்டை சுற்றி என்னென்ன அத்தியாவசிய தேவைகள்லாம் இருக்குது?
சார். இப்போ இந்த ப்ராஜெக்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் பார்த்தீங்கன்னா நியர்லேயே இருக்குது சார்.
ம் ம்
நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ நிகிதன் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஒரு 300 மீட்டர் நம்ம வந்துடும், ஸ்கூல் வந்துடும்.
ஓகே
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாய் ஹோலிசான் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 700 மீட்டர் சாய் ஹோலிசான் ஸ்கூல் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
ஆமாம் சார்.
ஹாஸ்பிட்டல் அதை பற்றி சொல்லுங்கள்.
ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ருபி அப்பார்ட்மெண்ட் இருக்குல்ல சார், அந்த மெயின்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் வசதி, ஆக்சஸ் உங்களுக்கு இருக்கனால எல்லாமே நியர்லேயே இருக்குது சார் உங்களுக்கு.
ஆமாம். ஆ ஓகே ஓகே ஓகே. உங்களுக்கு தேவையான எல்லா அம்யூனிட்டிஸ்க்கும் நடுவில் தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஒன் டைம் வந்து டேரெக்டாக வந்து பாருங்கள், அப்புறம் உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். சரி, ஓகே சார், எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இங்கே ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்துட்டு என்ன ரேட்டு போயிட்டுருக்கு?
சார் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா 37 போகுது சார்.
ம்
3700 போகுது. நம்ம இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 ப்ராப்பர்ட்டி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
3700 ஸ்கொயர் ஃபீட். ஓகே
இது பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராஜெக்டோட ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி செரசா டெஸ்டினி.
ஓகே. ம்
இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்பர்ட்டி போய்கிட்டு இருக்குது.
ம் ம்
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 4000 அபோவ் தான் பண்ணுறாங்க.
ஸ்கொயர் ஃபீட் வந்துட்டு 37 போகுது. இல்லை சில இடங்களில் வந்துட்டு 2-3 வேரியண்ட்டில் வந்து ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்களே, அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
இல்லை அந்த மாதிரிலாம் இல்லை சார், நம்ம ஒரே ப்ரைஸ் தான் உங்களுக்கு.
ஃபிக்ஸ்டு ஒரே ப்ரைஸ் தான். ஓகே ஓகே
மினிமம் ஸ்கொயர் feet பார்த்தீங்கன்னா 850 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குது.
ஓகே இருக்கு.
அது இல்லாமல் பக்கத்து பக்கத்தில் ஃப்ளாட் இருக்கனால இப்போ கஸ்டமர் எப்படின்னா, இல்லை சார் எனக்கு கொஞ்சம் ப்ராடாக வேணும், ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட் வேணும், ஒரு 4000 ஸ்கொயர் ஃபீட் வேணுங்கிற போது பக்கத்து பக்கத்தில் இருக்கனால நீங்கள் டைஅப் பண்ணி எடுத்துக்கலாம் sir.
ம் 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 Okay okay super. Okay sir, இப்போ நம்மக்கிட்ட வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காண்டி வந்துட்டு லேண்ட் வாங்க முடியுமா? ஒருவேளை நாங்கள் வாங்கினா ஃபியூச்சரில் நீங்களே வந்துட்டு அதை செல் பண்ணி தருவீங்களா?
பண்ணி தருவோம் சார். ஃபியூச்சரில் நம்ம சேல் பண்ணி தருவோம்
ஓகே சார், இப்போ நம்மக்கிட்ட லேண்டு மட்டும் தான் வாங்கிக்கிற முடியுமா, இல்லை வீடு கட்டி தரீங்களா?
சார். ஒன்றும் இல்லை சார், இப்போ கஸ்டமர் இப்போ வந்து ரெக்குவயர்மெண்ட் சொன்னாங்கன்னா நம்ம கன்சல்டிங் பண்ணி கொடுக்கணும்னா அதுவும் பண்ணி தருவோம் சார்.
நீங்களே வீடும் கட்டி தருவீங்க.
பண்ணி தருவோம் சார்.
ஒருவேளை 2 BHK பண்ணுற மாதிரி இருந்தால் எவ்வளோ வரும்?
சார் இப்போ கஸ்டமர் எப்படி வந்து ரெக்குவயர்மெண்ட் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம கன்சல்டிங் ஆமாம் கஸ்டமைஸாக பண்ணி கொடுப்போம் சார்.
அவங்களோட விருப்பத்திற்கேற்ப வந்துட்டு டிசைனுக்கு தகுந்த மாதிரி. ஓகே ஓகே, வீடும் கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகே சார், இப்போ எல்லாராலையுமே வந்துட்டு ஃபுல் பேமெண்ட் பண்ணி வந்துட்டு வாங்க முடியாது.
சரி சார்.
ஸோ லோன் ஆப்ஷன் எதிர்பார்ப்பாங்க, பண்ணி தந்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம் சார், லோன் பண்ணி கொடுக்குறோம் சார். மினிமம் பார்த்தீங்கன்னா 5 to 7 இருந்தாலே நம்ம லோன் பண்ணி கொடுப்போம் சார். டவுன் பேமெண்ட், டவுன் பேமெண்ட் இருந்தாலே லோன் பண்ணி கொடுப்போம் சார்.
அதாவது 5 to 7 லேக் கொடுத்துட்டாலே நீங்கள் லோன் பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகே ஓகே, இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வீடு கட்டுறதுக்கும் அதே மாதிரி கான்செப்ட் தானா? கைஸ், இந்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ண முடியுமோ கலெக்ட் பண்ணி சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இதுக்கும் மேலே வந்து நிறைய சந்தேகங்கள் வந்து இருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் யோசிக்கவே வேணாம். ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டேரெக்டாக வந்துட்டு இவங்க ஆஃபீஸில் அட்டன் பண்ணுவாங்க. உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இடம் பிடிச்சி போச்சு அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஒன் டைம் டேரெக்டாக வந்து பாருங்கள். வந்து பார்த்துட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆன பின்னாடி நீங்கள் மற்ற ப்ராசஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே கைஸ், உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்துட்டு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும், டிஸ்கிரிப்ஷன்லேயும் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் வச்சிருப்போம். நீங்கள் அங்கே போய் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காம இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சூப்பரான ஒரு வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது நான் உங்கள் ரஹீம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.